எல்லாமல்லாம் இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டு கடை பேர் பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டு ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குதுங்க ரெண்டு ஃபோன் நம்பரு எல்லாமே இருக்குது நம்மள்ட வந்து மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்ங்க நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்மள்ட்ட மினிமம் பர்ச்சேஸ் எடுக்கும் போது உங்களுக்கு ஆன்லைனில் ஆர்டர் ஃப்ரீயாகவே ஜிஎஸ்டி புக்கிங் சார்ஜு உங்கள் ஊர் சரக்கு உங்கள் ஊருக்கு சரக்கு வந்து சேர்ற வரைக்கும் எல்லாமே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோங்க இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராண்டட் ஷர்ட்டை பார்க்க போகிறோங்க இந்த சட்டையினுடைய விலை பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாங்க பாக்ஸ் ஐட்டம் ஸ்பெர்கி கம்பெனி ஷர்ட்டுங்க ஏழ்நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா இது வந்து உங்களுக்கு வந்து இப்போ நம்ம டிஸ்கவுண்ட் ரேட்டில் வந்து வெறும் நூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க இப்போ வந்து ஐயாயிரம் சட்டை வந்துருக்குதுங்க இதில் வந்து ஐயாயிரம் சட்டை வந்துருக்குங்க பாருங்க ஏகப்பட்ட டிசைன்ஸ் ஏகப்பட்ட கலர் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்துருக்குங்க ஐயாயிரம் சட்டை வந்திருக்குது இப்போ வந்து நம்ம டிஸ்கவுண்ட் விலையில் வந்து நூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க இதில் எம்மு எல் எக்ஸ்எல் எல்லா சைஸும் வருங்க ஒவ்வொரு சைஸ்லேயும் நாலு நாலுங்க ஒரு கட்டுக்கு நாலுங்க மிக்ஸிங் அதாவது பிளேனு செக்குடு பிரிண்ட்டு எல்லாமே கலந்து வருங்க நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி எண்பது ரூபாங்க தாங்க எட்நூறுரூவா தொள்ளாயிரம் ரூபா அந்த மாதிரி ஷர்டினுடைய மதிப்பு வந்து வெறும் ரொம்ப சீப்பான ரேட்டு விலை கம்மியான ரேட்டு ஸ்பெர்கி கம்பெனி ஷர்ட்டுங்க பாருங்கள் பாக்ஸ் இது கட்டுக்கலாம் பாருங்கள் பாக்ஸோடு அப்படியே பேக்ஸ் பேக்கிங் தான் எதுவுமே லூஸ் பேக்கிங் வராது வெறும் நூற்றி எண்பது ரூபா தான் ஐயாயிரம் சட்டம் வந்துருக்குது சீக்கிரம் வாங்க வந்து பார்த்துடுங்க உங்களுக்கு இதில் தொள்ளாயிரத்து தொண்ணூற்றொம்பது ரூபா சர்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இது அறுநூத்தி தொண்ணூத்தொம்பதுங்க இந்த சட்டையும் நூற்றி எண்பது ரூபா தான் அதாவது வந்து அறுநூத்தி தொண்ணூத்தொம்பதுலேருந்து இதில் எம்ஆர்பி ரேட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்கும் எல்லாமே வந்து வெறும் நூற்றி எண்பது ரூபா தாங்க எம் எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ங்க நூற்றி எண்பது ரூபாங்க ஒரு சைஸில் எம்மில் வேணாலும் எம்மில் நாலு பீஸு எக்ஸ்எல்லில் நாலு பீஸு எல் நாலு பீஸு டபுள் எக்ஸ்எல் நாலு பீஸ் அப்படி நாலு நாலு பீஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம் பாருங்கள் இந்த மாதிரி கலர்ஸ் ஃபேன்சி டிசைன்ஸ் இந்த மாதிரி எல்லாமே வந்துடுதில் வந்து நூற்றி எண்பது ரூபா தாங்க நீங்கள் அசால்ட்டாக வந்து நானூறு ஐநூறுரூவாய்க்கு விற்கலாங்க கடைசிக்கு மூணு சட்டை நீங்கள் ஆயிரம் ரூபா ஆஃபரில் போட்டு கூட விற்கலாங்க நிறையா டிசைன்ஸ் இருக்குங்க பாருங்கள் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது ஐயாயிரம் சட்டை வந்திருக்குங்க இது பூரா பாக்ஸ் ஐட்டம் அது பூரா சட்டை அது வரைக்கும் இருக்குது பாருங்கள் லாஸ்ட் வரைக்கும் போங்கம்மா சட்டை பூரா இது வரைக்கும் இருக்குது பார்த்தா வந்தது மூட்டை பிரிச்சு அப்படி உங்களுக்கு காட்டிட்டு இருக்கோம் ஐயாயிரம் பீஸ் இருக்குங்க மூட்டை பிரிச்சு காட்டிட்டு இருக்கோம் பாருங்க இதுவும் செட்டு தான் வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒம்பது ரூபா செட்டு வெறும் நூற்றி எண்பது ரூபா தாங்க கட்டுக்கு நாலு பீஸ் வருங்க ஒரே சைஸாக வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம் எக்ஸல் நாலு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம் எல்எல் நாலு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம் எம்எல நாலு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம் டபுள் எக்ஸ்எல் நாலு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம் நூற்றி எண்பது ரூபாய்ங்க மினிமம் பர்ச்சேஸ் ஐயாயிரம் ரூபாய்ங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி புக்கிங்கு பேக்கிங்கு டெலிவரி எல்லாமே ஃப்ரீ உங்கள் ஊருக்கு வந்து சேர்ற வரைக்கும் ஃப்ரீ தாங்க ஆன்லைனில் எடுத்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்ங்க நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம் ஒரு கட்டு சட்டம் கூட எடுத்துக்கலாம் ஒரு கட்டு சட்டில் இருந்து நீங்கள் ஐயாயிரம் சட்டை கேட்டாலும் கொடுத்துருவோம் அப்படியே கேட்டாலும் கொடுத்துருவோம் உங்கள் ஊருக்கு வந்து நாங்கள் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம் இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எண்பதுங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது சட்டில் இருந்து ஸ்டார்டிங் இருக்குது டிஸ்கவுண்ட்டு போக உங்களுக்கு வந்து வெறும் நூற்றி எண்பது ரூபா தாங்க சட்டு பாருங்க இது ஊராக சட்டை தானுங்க எல்லாமே அப்படிங்க நாலு பீஸ் நாலு பீஸ் கரெக்டாக வந்துடுங்க இந்த மாதிரி நாலு பீஸுங்க இப்போ எக்ஸல்னால் எக்ஸெல்லில் நீங்கள் நாலு பீஸ் கூட எடுத்துக்கலாம் நேரில் வந்தால் நாலு பீஸு கூட எடுத்துக்கலாம் உங்களுக்கு இது ஆன்லைன் ஆர்டர்னா மினிமம் ஐயாயிரம் ரூபா உங்கள் ஊருக்கு சரக்கு வந்து சேர்ற வரைக்கும் ஃப்ரீ தான் நீங்கள் சட்டை மட்டும் எடுக்கணும் நம்மள்ட்ட ஏ டு டிஜிட்டு எல்லா ஐட்டமும் இருக்குது எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் ஆனால் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கட்டும் எடுக்கணுங்க லூஸில் உடச்சு தர மாட்டேன் கறந்து கொண்டு ஹோல்சேல் மட்டும்தான் கட்டுக்கு நாலு பீஸ் வரும் ஆறு பீஸ் வரும் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி லுங்கி பனியன் ஜட்டி அனைத்து ஐட்டம் நம்மள்ட்ட இருக்குது ஒரு ஜவுளி கடைக்கு என்ன தேவையோ அனைத்தும் இருக்குது ஒரு குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதே மாதிரி அனைத்துமே இருக்குது என்னங்க நீங்கள் வந்து தாராளமாக நம்மள்ட்ட வந்து எடுத்துக்கலாங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க ஒரு குடும்பத்துக்கு வேணாம் கூட ஒவ்வொரு கட்டும் எடுத்திங்கன்னா கூட ஐயாயிரம் ரூபா பில்லு வந்துடும் லுங்கி பனியன் ஜட்டி நைட்டி உள்பாவடை எட்டு ஜெட்டு ஒரு மனிதர்களுக்கு என்ன தேவையோ அனைத்து ஐட்டங்களும் ஆடைகள் நம்ம அதே மாதிரி பாருங்கள் பாக்ஸ் பாக்ஸ்லாம் பாருங்கள் ஒன்றும் இங்கே ஸ்டாக் இருக்குது பாருங்க ஐயாயிரம் ஷர்ட்டை வந்துருக்குங்க பாருங்க லாஸ்ட் வரைக்கும் இருக்குது வெறும் நூற்றி எண்பது ரூபா தாங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா செட்டு வெறும் நூற்றி எண்பது ரூபா ஆடி ஆஃபர் நீங்க மூணு செட்டை ஆயிரம் ரூபாய்க்கு கூட விற்கிறாங்க வாங்கிட்டு போய் பாதிக்கு பாதி நான் கிடைக்கும் அழகா விற்கலாம் இந்த மாதிரி நாலு பீஸ் கட்டுக்கு அப்படி பாக்ஸோட வந்துடும் ஒரு சைஸ்னா ஒரு சைஸ் எல் சைஸ் மட்டும்தான் அப்படி பாக்ஸோட வந்துருங்க நாலு செட்டை வந்து ஒரு கட்டுக்கு வெறும் நூத்தி எண்பது ரூபா தான் செட்டை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது செட்டை நூத்தி எண்பது ரூபா தான் பாரு சட்டை ஆறு ஐயாயிரம் சட்டை வந்துருக்குது மேலும் பாருங்க உடனடியாக வாங்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றிங்க